Tamil வணக்கம். வடகொரியா, ரஷ்யா இரண்டும் சேர்ந்து மிகப்பெரிய உயிரியல் ஆயுதத்தை உருவாக்கி கொண்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய புதிய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. எப்படி திரைப்படங்களை மாற்றி மாற்றி வெட்டி எடிட் செய்கின்றோமோ அதுபோல மனிதனுடைய DNA சங்கிலியை மாற்றி வெட்டி எடிட் செய்யக்கூடிய வீரா என்கின்ற ஒரு வகையான மனித பேரழிவை ஏற்படுத்துகின்ற உயிரியல் ஆயுதத்தை வடகொரியா உருவாக்க ஆரம்பித்திருப்பதாகவும் இதற்கு ரஷ்யாவினுடைய உதவி வடகொரியாவிற்கு கிடைத்திருக்கின்றது என்றும் அந்த அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே சென்ற வாரம் வந்த செய்தியிலே வடகொரியா உயிரியல் ஆயுதங்களை உருவாக்குவதில் உச்சக்கட்டம் சென்று உலகின் மூன்றாவது இடத்தில் நிற்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது தெரிந்ததே. இப்பொழுது வடகொரியா கையில் எடுத்திருக்கும் தொழில்நுட்பம் கிரிஸ்பர் CRISPR என்கின்ற புது வகையான தொழில்நுட்பமாக இருக்கின்றது. இது மனித DNAயை வெட்டி எடிட் செய்யக்கூடிய மோசமான ஒரு செயலை செய்வதற்கு தயாராகின்றார்கள் என்பது அதனுடைய கருத்தாகும். கிரிஸ்பர் என்று சொல்லப்படுகின்ற இந்த தாக்குதல் முறையை முன்னர் வடகொரியா உருவாக்குவதற்கு முயன்றது. ஆனால் அவர்களினால் முடியவில்லை. இப்பொழுது அவர்களுடைய மேசையில் இந்த தொழில்நுட்பம் வந்திருக்கின்றது என்றும் அது தெரிவிக்கின்றது. இப்படி ஒரு செயலை செய்யலாம் என்பது வடகொரியாவினுடையதோ அல்லது ரஷ்யாவினுடையதோ கண்டுபிடிப்பு அல்ல. கிரிஸ்பர் என்பது இதனுடைய குறியீட்டு பெயர். 2020ஆம் ஆண்டில் இரண்டு பெண்கள் நோபல் பரிசு பெற்ற பொழுது இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார்கள். இது ரசாயனத்திற்கான நோபல் பரிசாகவும் இருந்தது. அனைத்து உயிரினங்களுடைய மரபணுக்களையும் மாற்றம் செய்ய முடியும் என்றும் அதை துல்லியமாக கண்டுபிடித்து மாற்றம் செய்ய முடியும் என்றும் எப்படி அதை செய்ய வேண்டும் என்றும் இந்த இரண்டு பெண் விஞ்ஞானிகளும் கண்டுபிடித்தார்கள். பொதுவாக நோபல் பரிசு பெற்றதில் ஆண்களை அதிகமாக இருக்க இந்த சாதனையை இந்த இரு பெண்களும் படைத்தார்கள். ஜெனட்டிக் மோடிபிசியரிங் என்கின்ற இந்த தொழில்நுட்பத்தில் ஒருவர் எமானுவல் கார்பென்டியர் பிரான்ஸ், மற்றவர் ஜெனிபர் ஏ டவுட்னா அமெரிக்கா. இவர்கள் கிரிஸ்பர் கேஸ் 9 என்கின்ற அச்சில் மாற்றத்தை செய்யலாம் என்று கண்டுபிடித்தார்கள். இது மரபணு சங்கிலியாகும். இவர்களினுடைய நோக்கம் அழிவல்ல, புற்றுநோயை மாற்றுவதற்கு மரபணு சங்கிலியில் இருக்கின்ற புற்றுநோயை ஏற்படுத்துகின்ற பகுதியை வெட்டி நீக்கி எடிட் செய்தால் வம்ச பரம்பரையால் வரும் புற்றுநோயில் இருந்து தப்பி பிழைக்க முடியும் என்பதை இவர்கள் கண்டுபிடித்து நோபல் பரிசு பெற்றார்கள். இவர்களில் எமானுவல் கார்பென்டியர் பாக்டீரியாவின் எதிர்ப்பு சக்தியில் ஒரு பகுதியை வெட்டி எடுத்தால் வைரஸ்னால் வருகின்ற பாதிப்பை தடுக்க முடியும் என்று கூறினார். இந்த கிரிஸ்பர் தொழில்நுட்பத்தை இராணுவ பயங்கரவாதத்திற்கு வடகொரியா பயன்படுத்த போகின்றது என்பதுதான் இப்போதைய அறிக்கையாகும். இதை எப்படி பயன்படுத்த போகின்றார்கள் என்பது ஒரு கேள்வி. இந்த தொழில்நுட்பத்தை ஆதாரமாக வைத்து நன்மையை செய்வது அல்ல, புதிய பாக்டீரியாக்களை உருவாக்குதல், அத்தோடு வீரா என்கின்ற ஒரு தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி இதை இராணுவ ஆயுதமாக மாற்றுகின்றார்கள். இதன் மூலமாக அணுகுண்டு வீசுவதை விட பெருந்தொகையான மக்களை கொரோனாவில் மடிந்தது போல பேரழிவை உருவாக்குகின்ற நோய்களை அவர்கள் பரவலாக்கம் செய்ய விரும்புகின்றார்கள். அடுத்து இதில் முக்கியமாக இடம் பிடிப்பது பெட்ரோஜீன் என்கின்ற ஒரு விடயமாகும். இதன் மூலமாக வேகமாக தொற்று நோயை பரவ செய்து பேரழிவை உருவாக்க முயற்சி எடுக்கின்றார்கள். பெட்ரோஜீன் என்பது அமைதியானது, சாதுவானது. ஆனால் அதை தட்டிவிட்டோமாக இருந்தால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல இதனுடைய வேகம் ஆக்ரோஷமாக இருக்கும் என்று அந்த கட்டுரையில் எழுதப்பட்டிருக்கின்றது. இதுபோல பல மாதிரியான புது புது வைரஸ்களை அவர்கள் உருவாக்க முயற்சி எடுக்கின்றார்கள். இந்த வைரஸ்கள் இப்பொழுது வைரஸ்களை தடுப்பதற்காக பாவிக்கின்ற பென்சிலின் போன்ற ஆன்டிபயோட்டிகா கடுமையான மருந்துகளையும் தாண்டி அவற்றையும் தோற்கடித்த வீரியம் மிக்கதாக அமையும் என்றும் ஆன்டி வீரா என்கின்ற முறையில் இது பரவுகின்றது என்றும் கூறப்படுகின்றது. 2016ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய CIA உளவு பிரிவினுடைய முக்கிய உளவு பிரிவு அதிகாரியாகிய ஜேம்ஸ் கிளாப்பர் கூறுகின்ற பொழுது, போர் என்பது கொடும் ஆயுதங்களை தாண்டி நவீன உயிரியல் யுத்தமாக மாறப்போகின்றது என்று முன்வைத்த அறிக்கையின்படிதான் இந்த காரியங்கள் நடைபெறுகின்றன. இந்த தொழில்நுட்பத்தை சாதாரணமாக தெளிக்க முடியும், படுகொலைகளை ஏற்படுத்த முடியும், ஆயுதங்களில் பொருத்தி பரவலாக்கம் செய்ய முடியும், பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் பொருத்தி. 2017ஆம் ஆண்டு மலேசியாவினுடைய கோலாலம்பூர் விமான நிலையத்தில் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னினுடைய ஒன்றுவிட்ட சகோதரர், அவருடைய ஆட்சிக்கு இவர் எதிரியாக வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது, கிம் ஜோங் நாமை கொலை செய்தார்கள் வடகொரிய உளவு பிரிவினர். எப்படி கொலை செய்தார்கள்? இரண்டு பெண்களை ஏமாற்றி ஏவிவிட்டு ஒரு துணியை அவருடைய முகத்தில் எறிய சொன்னார்கள். அத்துடன் அவருடைய மரணத்தையும் தீர்மானித்தார்கள். இது ஒரு நவீன தாக்குதலாக அமைந்திருந்தது. தாக்குதலை நடத்துகின்ற சூத்திரதாரி உடம்பில் பொருத்தப்பட்டிருக்கும் மறைமுக கேமரா ஒன்றின் மூலமாக செயற்பட்டு முக்கியமான மனிதர் வந்தவுடன் அவருடைய முகத்தில் இதை வீச வேண்டும். 13ஆம் தேதி மாசி மாதம் 2017ஆம் ஆண்டு வீசப்பட்ட இந்த நச்சு ஆயுதம் நரம்பியல் நச்சு VX என்று அறிவிக்கப்படுகின்றது. 1987ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை இதை பாவிக்க கூடாது என்று தடை செய்திருக்கின்றது. 1993ஆம் ஆண்டு CIA மதிப்பீடு வடகொரியா இதையெல்லாம் தாண்டிய உச்சத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான். இதனால் தான் வடகொரியா மீதான தடைகளை இறுக்கி வருகின்றார்கள். 1953ஆம் ஆண்டு கொரிய போர் முடிவடைந்த பின்னர் 54ஆம் ஆண்டிலேயே வடகொரியா இதற்குள் இறங்கிவிட்டது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
வடகொரியா முன்னர் தனித்திருந்தது. ரஷ்யாவில் உள்ள பணியாளர்கள் வடகொரியாவில் பணியாற்றி வந்தார்கள். சீனாவினுடைய உதவியுடன் வடகொரிய பொருளாதாரம் தாக்கு பிடித்தது. இப்பொழுது மேற்கு நாடுகளுக்கு எதிராக ரஷ்யா தனியாக பிரிந்து நிற்கின்ற காரணத்தினாலும், சீனாவுடன் நட்புடன் இருக்கின்ற காரணத்தினாலும், மேற்கு நாடுகளினால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு ரஷ்யாவினுடைய பலம் இருக்கின்ற காரணத்தினாலும் ரஷ்யா பல புதியவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அந்த புதிய அணியில் ஏற்கனவே உயிரியல் ஆயுதங்களை உருவாக்குவதில் சாதனை படைத்தவர்கள் என்று கூறப்படுகின்ற வடகொரியர்களிடம் அவர்களுடைய உயிரியல் ஆயுதங்களை ரஷ்யாவில் கண்டுபிடித்த அதிநவீனமான தொழில்நுட்பங்களை மையமாக வைத்து இதை மேலும் அபிவிருத்தி செய்ய போகின்றார்கள் என்பது இந்த அறிக்கை தரும் அச்சமூட்டும் தகவலாக இருக்கின்றது. கிறிஸ்பர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவார்களாக இருந்தால், DNA மரபு சங்கிலியை அறுத்து தொலைப்பார்களாக இருந்தால் அது பெரும் ஆபத்தாக அமையும். ஏற்கனவே கொரோனா கிருமி மூலமாக மனிதனுடைய செல் துணிக்கையில் இருக்கின்ற RNA சங்கிலியை அறுத்து அதற்குள் பிரவேசிக்க வைப்பதன் மூலமாக லட்சக்கணக்கான மரணங்களை உலகம் உருவாக்கியது. இது அதைவிட ஆபத்தானதாக இருக்கின்றது. எனவே கொடிய ஆயுதங்களினால் தான் மனிதன் அழியப் போகின்றான், அணுகுண்டினால் தான் அழியப் போகின்றான் என்பது அல்ல. அணுகுண்டையெல்லாம் தாண்டிய பேராபத்தாக இது இருப்பதனால் தான் உலகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கின்ற இடத்தை நோக்கி நகர்வதாக அந்த செய்தி கூறுகின்றது. இது அதிர்ச்சி அறிக்கைதான். ஆனால் சாதாரண மனிதர்களினால் என்ன செய்ய முடியும்? இதை தெளித்தோ குண்டுகள் மூலமோ பரவச் செய்தார்களாக இருந்தால் ஏழை நாடுகள் என்னதான் செய்வதென்ற கேள்விக்கும் பதில் இல்லாமல் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் சீர் செய்து கட்டுப்படுத்தி மனித குலத்தை சீராக வாழச் செய்வதற்கு வல்லரசுகள் ஓர் இடத்திற்கு வர தவறுவார்களாக இருந்தால் உலகத்தை காப்பாற்றுவதே பெரும் போராக மாறிவிடும். அதன் பின்னர் வல்லரசுகளை காப்பாற்ற வேண்டிய தேவையில்லை, மனித இருத்தலை காப்பாற்ற வேண்டிய அபாயம் வரும். ஆகவே உலகம் திருந்துமா, மாறுமா, இது பற்றி பேசுமா? உலக மனிதர்களை, பறவைகளை, விலங்குகளை, காக்கை குருவிகளை ஏதும் அறியா அப்பாவிகளாக பறந்து கொண்டிருக்கின்ற அந்த பறவைகள் கூட வாழ முடியாத ஒரு உலகத்தை மனிதன் ஏற்படுத்தி விடாமல் தடுக்க வேண்டிய வல்லமை மனிதனின் கரங்களில் தான் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.